வணக்கம், நான் உங்கள் நண்பன் Muthukumar. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மொழி. மொழி நம் வாழ்வில் மிகவும் இன்றியமையாத ஒரு அம்சமாகும். ஏன்னா நம்மளுடைய கருத்துக்களை தொடர்பு கொள்ளும் விதத்தில் மக்களை அனுமதிக்கிறது. மொழி மற்றும் மனம் அல்லது குறியீட்டு வளங்கள், அறிவாற்றல் திறமைகள் ஆகியவற்றை பேச்சுவார்த்தை அல்லது உரையாடல்களை தவிர வேறு எதிலும் நம்மால் தொடர்பு கொள்ள முடியாது. மொழி இல்லாமல் யோசிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம உலகில தொடர்பு கொள்ளும் ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பெயர் என்னவென்று தெரியாமல் கண்டிப்பா இன்னொருத்தரோட தொடர்பு கொள்ள முடியாது. 4, நாம் நினைக்கும் பொருளுக்கு பெயர் இல்லைன்னா என்னவாகும்? இப்போ கண் இருக்கு. சோ இதுக்கு பேர் கண்ணுன்னு இல்லவே இல்லை அப்படின்னா நம்ம கண்ணை பத்தி பேசவே முடியாது. இதுக்கு பேரு கை. சோ இந்த கைன்னு ஒரு வார்த்தை இல்லவே இல்லைன்னா நம்ம கையை பத்தியும் பேச முடியாது, எதை பத்தியும் பேச முடியாது. இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவுக்கு கேமரா ரொம்ப முக்கியம். அந்த கேமராவுக்கே ஒரு பெயர் இல்லை அப்படின்னா அந்த கேமராவை பத்தி நம்ம பேச முடியாது, இந்த வீடியோவை நம்ம எடுக்க முடியாது. சோ நம்ம பேசப்படுகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் பெயர் இருக்க வேண்டும். பெயர் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். 5, எந்த மொழியும் இல்லை என்றால் நாம் எவ்வாறு தொடர்பு கொண்டிருப்போம்? எந்த மொழியும் இல்லை என்றால் நாம் தொடர்பு கொள்வோம். காதலிக்கும் ஒரு எழுத்தாளர் என்ன கூறுகின்றார் என்றால், நான் எந்த மொழியும் கொண்டிருக்கவில்லை, இருந்தாலும் நான் செய்யும் செய்கைகளே பேசும்பொழுது நான் பேச தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம பாடி லாங்குவேஜ் பேசும்போது நம்ம வார்த்தைகளை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த செயலுக்கு ஏற்கனவே பொருள்கள் இருக்கு. அவர் எந்த மொழியும் கொண்டிருக்கவில்லை என்றால் அவர் எந்த மொழியும் பேச தெரியாது. அதனால அவருடைய பாடி லாங்குவேஜ்லயே வந்து எல்லாத்தையும் பேசுறாரு, அதுக்கு பேச்சு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. 6, பொய்கள். பொதுவா மொழியில வந்து உண்மை பொய் அப்படிங்கிற ரெண்டு இது இருக்கும். ஸோ உண்மை பேசும்போது வந்து நம்ம எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம ஃப்ளோவா பேசி முடிச்சிருவோம். ஆனா பொய் பேசும்போது நம்ம கண்ணோ நம்ம கை கால்களோ வந்து ஏதாவது ஒரு சக்கடிக்கும். அப்ப வந்து கண்டிப்பா காமிச்சு கொடுத்துரும். பொதுவா வந்து பேசுறதை விட எழுதும் போது நம்ம பொய் ஈஸியா எழுதிடலாம். ஏன்னா பேசும்போது அந்த பிரச்சனை வரும், எழுதும் போது அந்த பிரச்சனை வராது. இப்போ நீங்க ஒரு உண்மையை சொல்லும் போது அதை தலைகீழா சொல்ல சொன்னா நீங்க உடனே தலைகீழா திருப்பி சொல்லிடுவீங்க. ஆனா ஒரு பொய்யை சொல்லும் போது உங்களால தலைகீழா திருப்பி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பொய்யை நீங்க அந்த செகண்ட்ல தான் வந்து கிரியேட் பண்ணுவீங்க. அதை உடனே தலைகீழா சொல்ல சொன்னா உங்களால கண்டிப்பா சொல்ல முடியாது. கதைகள்ல இப்போ ஒரு இங்கிலீஷ் படம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மனிதன் வந்து ஓநாயா மாறுறது, அதாவது மனித உருவிலிருந்து இன்னொரு உருவுக்கு மாறுறது. சோ அதை வந்து கதைகள் நம்ம நிறைய பார்த்திருப்போம், இங்கிலீஷ் படத்துல நிறைய நம்ம பார்த்திருப்போம். இப்ப அதை வந்து கிராபிக்ஸ் வடிவத்துல நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கலாம். சோ அதுவும் ஒரு மொழி தான். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்துட்டீங்கன்னா, முதல் முதல்ல வந்து கிராபிக்ஸ் பண்ணும்போது Mickey Mouse, Tom and Jerry இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவும் என்டர்டைன்மெண்டாகவும் ஜாலியாகவும் இருந்தது. அதுவும் ஒரு வகையான மொழி தான். ஸோ இது கதை வடிவிலான ஒரு மொழி. மொழிக்கு வந்து அது வந்து ஒரு புதிய ஒரு இன்னொரு பரிமாணம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை கூட மொழியோட உதவி இல்லாம அவங்களோட சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.